ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியாக சிம்பிளாக சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்க ஒரு சூப்பரான சைடிஷ் ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இந்த கிரேவி வந்து நல்ல மணமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எந்த வகையான சமையல் எண்ணெயும் எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாகுது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து வதங்கணும். எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. 2 பச்சை மிளகா நீளமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் உரலில் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி தட்டி சேர்க்கும்போது அந்த மணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும், நம்ம வந்து தக்காளி விழுது அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது, 5 முழு முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இனி வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. கடைசியாக வந்து கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், அதுவும் 1 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகுது வரைக்கும் வதக்கிக்கணும். நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தக்காளியோட வந்து பச்சை வாசனை போகுது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்நேரம் 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சாச்சு, எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக வந்து தேங்காய் பால் 1 கப்பு, முதல் தேங்காய் பால் அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த காரத்தோட வந்து தேங்காய் பால் சேரும்போது கரெக்டாக இருக்கும். இனி ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
ஏற்கனவே நம்ம அவிச்ச முட்டை எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த எக் கட்டரில் வச்சு வெட்டி எடுத்துக்கலாம். இதில் பார்க்கும்போது இது ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா கையால் கூட நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ கிரேவியில் வந்து முட்டையை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முட்டையில் இந்த மசாலாலாம் இறங்குறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி கீரை போட்டு நம்ம இறக்கிடலாம். ஒரு சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய egg gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.